Don't make mistakes. இந்த ஒரு ஒரு வாசகம் இதை யார் இப்போ யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னா இஸ்ரேல் ஹமாஸுக்கு சொல்லியிருக்காங்க. ரமதான் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா, don't make mistake, தேவையில்லாமல் என்கிட்ட வம்பிழுக்காத, வம்பிழுத்து வாங்கி கெட்டிக்கிடாத அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்னிங் தான் இந்த வார்னிங். ஆனால் இந்த வார்னிங் சாதாரண வார்னிங் கிடையாதுங்க. ஏதோ இஸ்ரேல் ஹமாஸுக்கு சொல்லிட்டாங்கங்கிறது மட்டும் கிடையாது. ஹமாஸ் அப்படின்னு சொல்லும்போது இல்லாட்டி காசா மக்கள் அவங்களுக்கு எதிரான தாக்குதலில் இப்போ அமெரிக்காவும் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலை விட்டு விலகி வருகிறது அப்படிங்கிற செய்தியும், இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா கொஞ்சம் ரெட்லைனை வரைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் நேற்றே நம்ம பார்த்தோம். ஜோ பைடன் அவர்கள் ராஃபா மேலே இனிமேல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துனாங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்காவும் சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னது ஒருவேளை இரட்டை வேடமாக இருக்கலாம், மேக்சிமம் இரட்டை வேடமாகத்தான் இருக்கும். பட் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார்ல, அதுவே கொஞ்சம் அந்த உரசலுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதே மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஐம்பதுக்கும் அதிகமான emails T P troops help at Gmail dot காமுக்குள்ளே வந்திருக்கு. அதை நாங்கள் வாசிச்சிட்டோம். சீக்கிரமாக அதனுடைய வீடியோக்கள், அதே மாதிரி அந்த வீடியோக்களினுடைய முக்கியமான விஷயங்கள், இப்போ இருக்கக்கூடிய உலகத்துக்கு, இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ, என்ன சொல்லிக் கொடுப்பது பலராலும் தடுக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி நாம் சொல்ல போகிறோம். அதுதான் முக்கியமாக நான் இந்த சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய நன்மையாக இருக்க போகுது. ஏன்னா நான் பேசுகிறேன், நான் வியூ வாங்குகிறேன், நான் அப்படியே காசு சம்பாதிக்கிறேன், அதோடி மட்டும் நின்றுடக்கூடாது. ஏதோ உங்களுக்கு நான் News சொல்லிக் கொடுக்குறேன், வரலாறு சொல்லிக் கொடுக்குறேன், இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னாலஜியை பற்றி சொல்லிக் கொடுக்குறேன், அதெல்லாம் ஓகே தான், உங்களுடைய நாலேஜ் வளருது. பட் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி, இந்த நாலேஜ் வளர்த்ததோடி மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் நான் ஒருத்தனா உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு மனுஷனாக மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நீண்ட நாள் ஒரு யோசனை. அந்த யோசனைக்கு இந்த ஒரு ஒரு தளத்தை பயன்படுத்தலாம். ஸோ இந்த தளம் அடுத்த கட்டமாக வேறொரு பரிணாமமாக இருக்கும். அவங்க அந்த டாக்டர் அந்த டாக்டர் மட்டும் கிடையாது, லாயர்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது முக்கியமான சில நபர்கள் உங்கள் முன்னாடி வந்து அவங்க டெடிக்கேட்டடாக உங்களுக்காகவே சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு எண்ணம். அடுத்ததாக அந்த குழந்தைகளுக்கான ஒரு சர்ப்ரைஸ் இன்னும் அது பெண்டிங்கில் தான் இருக்குது, மறந்துடாதீங்க. ஏன்னா அதை இப்போ சொல்லலை. முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்தோனி பிளிங்கன் அவர்கள். அந்தோனி பிளிங்கன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் ஒரு முக்கியமான மீட்டிங்கில் ஈடுபடுறார். ஆப்பிரிக்க நாடுகளே இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் பரிதவித்து கொண்டிருக்கிறது. Haiti அப்படிங்கிற நாடு இனி இருக்குமா இருக்காதா, அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை பெரிய ஒரு இனப்படுகொலையாக மாறுமா, எத்தனை நபர்கள் கொல்லப்பட போகிறார்கள், என்னெல்லாம் தீக்கரையாக போகிறது அப்படிங்கிற ஒரு பெரும் கேள்வியுடன் எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, Haiti யை பற்றி அந்த செய்தியை வாசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கரேபியன் லீடர்ஸ் கூட இன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கார் அந்தோனி பிளிங்கன் அவர்கள். அந்தோனி பிளிங்கன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கமாக என்னப்பா இஸ்ரேல் ஹமாஸ், இன்னொரு பக்கமாக ரஷ்யா உக்ரைன், மறுபடியும் ஆப்பிரிக்கா நாடுகளுக்குள்ள மறுபடியும் பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இது எல்லாமே நாம கொஞ்சம் சேஃபாக இருக்கோம் அப்படிங்கிறதை நமக்கு காண்பிக்கிறது.
ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஃபுட் கிரைசிஸ் வரப்போகுது அப்படிங்கிற செய்தி நம்ம ஊரில் விவசாயிகளை நம்ம இன்னும் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான அந்த அந்த ஒரு ஒரு பெரிய முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய தருணத்துக்கு நம்ம தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதையும் உணர்த்துகிறது. என்னப்பா விக்கி, ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஃபுட் கிரைசிஸா? ஆமாப்பா ஆமாம். என்னப்பா விக்கி, ஆஸ்திரேலியாவில் அந்த மாதிரி வெயில் அடிக்குதா? ஆமாப்பா ஆமாம். பெங்களூரில் டே ஜீரோ வரப்போகுதா? ஆமாப்பா ஆமாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆமா போட வேண்டியதுதான். ஏன்னா எல்னினோ அதனுடைய ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் நியூட்ரலாக மாறி அடுத்ததாக லானினோவாக மாறுற இந்த ஒரு டிரான்சிஷன் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பீரியடில் பெரிய அளவில் வெக்கையும் இருக்கும், அதே நேரத்தில் அந்த மன்சூன் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்கும். இது இரண்டையுமே நம்ம தாங்கக்கூடிய வல்லமை நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய அரசாங்கம் சரியாக வழிநடத்த வேண்டும். நம்ம அரசாங்கம் இப்போவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் இப்போ மழை வரப்போகுதா, எந்தெந்த ஏரி தூர்வாராமல் இருக்குது அப்படிங்கிறத தூர்வாரி போட்டுட்டாங்கன்னா இந்த வருடம் கிடைக்கக்கூடிய மழையாவது நம்ம சேகரிக்கலாம். அப்படி இல்லையா வேறு வழியே இல்லாமல் அந்த மழை தண்ணீர் எங்கே போய் கலந்து விடும்? வீணா அது கடலில் போய் கலந்துரும். ஸோ கொஞ்சமாக சேமித்து வைப்போம், நம்ம நிறைய காசு சம்பாதிப்போங்க. அந்த காசெல்லாம் உடனடியாக தண்ணியாக செலவழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக நமக்கு மாதம் ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் ஹாஸ்பிட்டல் போகணும்னு வச்சுக்கோங்களேன், கடன் வாங்க வேண்டியதாக வந்துடும். அதே மாதிரி தான் நம்ம செஞ்சுட்ருக்கோம். காசுனா மட்டும் நம்ம சேமித்து வைக்கணும்னு சொல்கிறோமே, தண்ணீர்னா மட்டும் ஏன் சேமித்து வைக்கக்கூடாது? சன்லைட்டு டிம் ஆகிட்டே இருக்குப்பா, இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் சன்லைட்டே வராது அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னாங்கன்னா அடுத்த கட்டமாக ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பாங்க, இந்த சன்லைட்டை எப்படி சேவ் பண்ணி வைப்பது அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி இப்போ நமக்கு ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்பு என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னா வேறு எதுவுமே கிடையாது, அட்லீஸ்ட் குழி தோண்டுங்க, நீர்நிலைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த நீர்நிலையை எப்படி நாம் நம்முடைய விவசாயத்துக்காகவும் நம்முடைய குடிநீருக்காகவும் பயன்படுத்தலாம், அது எந்தெந்த வழித்தடத்தை மாற்றி அமைத்திருக்கிறார்கள், யாரெல்லாம் நீர்நிலையை ஆக்கிரமிச்சு செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இப்போவே அதை சோ சால்வ் பண்ணிடலாம். இல்லையா அது பெரும் ஒரு பிரச்சனையாக மாற வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் சாதாரணமாக கன்சிடர் பண்ணிடாதீங்க. எகெயின் நான் சொல்கிறேன், நிறைய விஞ்ஞானிகள் அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஃபுட் கிரைசிஸ் வருது அப்படிங்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. அங்கே கிளைமேட் சேஞ்ச் மட்டும் இல்லை, அங்கே ரஷ்யா உக்ரைன் போர், உக்ரைனில் ஏற்பட்ட பெரிய அளவு விவசாய பொருட்களுக்கான அந்த பிரச்சனைகள், போலந்தில் விவசாயிகளுடைய போராட்டம், ஒட்டுமொத்தமாக ஜெர்மனி, பிரான்ஸ் உட்பட பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் ஐரோப்பாவில் என்ன நடந்துட்டு இருக்காங்க, விவசாயிகளுடைய போராட்டம் அப்படின்னா மகசூல் அங்கே கம்மியாகுது, விளைச்சல் கம்மியாகும். இது எல்லாமே சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரிய அளவில் என்ன செய்யும், பாதிக்கும். அப்படியான பாதிப்பு நம்மையும் பாதிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும், கிளைமேட் சேஞ்சை நம்ம கொஞ்சமாக ஓவர் கம் பண்ணணும்னா நாம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஈடுபட வேண்டும். அது நம்மளால் முடியுமா விக்கி அப்படின்னு கேட்டால் நம்மளால் எல்லாம் முடியாது. பட் நாலு பேருக்கு இந்த News எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பேச்சாக மாறி அப்படி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை அரசாங்கம் என்னவா மாற்றிடும், ஒருவேளை ஒரு சட்டத்திட்டமாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு ஐடியா நம்ம மைண்டுக்குள்ளே வரணும்ல, இப்படி பேச ஆரம்பிக்கணும்ல, நாம் ஸ்டார்ட் பண்ணுறோம், இது எல்லாரும் கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்கும். அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி Haiti தான். இந்த ஹைத்தியில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக படிங்க.
அந்த மாதிரி டே ஜீரோ கேப்டவுனில் வந்துச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா கேப்டவுனில் டே ஜீரோ அப்படிங்கிறது வந்துச்சு. அது ஏன் வந்தது, இப்போ ஏன் பெங்களூரில் அதே மாதிரியான ஒரு நிலைமை வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் ஸ்டடி பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான ஸ்டடியாக இருக்க போகுது. இதை மாணவர்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, டீச்சர்ஸ் யாராவது இதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய பள்ளி கல்லூரிகளில் டே ஜீரோனா என்ன, அந்த டே ஜீரோ ஏன் வருது அப்படிங்கிறத பிற மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்படி கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்கூடிய மாணவர்களை பார்த்து படிச்சுட்டு வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்கப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்களேன். தண்ணீருக்கான முக்கியத்துவத்தை நம்முடைய இளைய சமுதாயம் புரிந்து கொள்ளும். அப்போ நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது இந்த வார்த்தை டே ஜீரோனா என்ன, அந்த டே ஜீரோ கேப்டவுனில் எப்படி வந்துச்சு, அந்த கேப்டவுன் அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தது, கேப்டவுனில் டே ஜீரோ வந்தபோது என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செய்யலாம், சொல்லிக் கொடுக்கலாம். அடுத்ததாக ஒரு அமெரிக்காவினுடைய ஒரு பர்சன் ஜெர்மனியில் வச்சு இரண்டு பெண்களை, அமெரிக்காவினுடைய பெண்களை வன்புணர்வு செய்கிறான். அவனுக்கு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது. ஸோ இந்த இடத்துலையும் வன்புணர்வு அப்படின்னு நான் இந்த இந்த செய்தி நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, எல்லா நாடுகளிலுமே நடந்துட்டு இருக்கு. இந்தியாலையும் நடக்கும்போது இது பெரிய ஒரு செய்தியாக நம்ம மனசுக்கு தோணுதுன்னா நம்ம நாட்டில் இப்படி நடக்குது, நம்ம நாட்டிலையும் இப்படி பெருசாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ வெளிநாடுகளில் இது என்ன மாதிரியான க தண்டனை கொடுக்குறாங்க, அவனுக்கு ஆயுள் தண்டனைலாம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஊரில் அந்த தண்டனை சரியில்லை. எல்லா ஊர்லேயும் நடக்குது, ஆனால் அவன் தண்டனை சரியாக கொடுக்குறான். ஆனால் நம்ம ஊர்லேயும் நடக்குது, இங்கே காசை சரி பண்ணிட்டானுங்கன்னா அவன் தண்டனை அப்படிங்கிறது பாதியாக குறைஞ்சிருது, இன்ஃப்ளூயன்ஸை வச்சு என்ன செஞ்சிடறாங்க, அப்படியே பாதியாக வெளியில் வந்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு நீண்ட கால கோரிக்கை தான். இதை ஏதாவது நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நாளைக்கு நீங்கள் வழக்கறிஞராக ஒரு பிஏஎல்எல்பி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் பற்றி கொஞ்சமாக என்ன செய்யலாம், மறுபடியும் கொஞ்சம் விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். ட்ரம்ப் அவர்கள் டிக்டாக்கை பேன் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கொடுமையான விஷயம். அப்படின்னா Facebook Facebook ஐ வந்து எனிமி ஆஃப் the people அப்படின்னு சொல்லி அதை பார்க்க வைக்கும். ஏன்னா டிக்டாக் வளர்ந்து விட்டது என்றால் Facebook டவுன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ஃபேஸ்புக்கினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாகத்தான் டிக்டாக்கை நம்ம என்ன செஞ்சிட்டோம், அவங்க அப்படியே நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கு எதிரான ஒரு குரல் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தானில் மறுபடியும் ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாக்காக மாறிட்டு இருக்கு. ஸோ தாலிபான்களுக்கு எதிராக ஐஎஸ்ஐஎஸ் உருமாறி வருகிறார்களா அப்படிங்கிறதும், அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதனால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான பலவிதமான விவாதங்கள் இப்போது தொடர்ந்து வருகிறது. ஸ்வீடன் ஒஃபிஷியலி நேட்டோக்குள்ள ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இன்னைக்கு ஃபின்லாண்டில் வச்சு நேட்டோவினுடைய படை அவங்களுடைய ஒரு பெரிய இராணுவ ஒத்திகையில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அந்த இராணுவ ஒத்திகை எப்படின்னா, எய்தர் அது வந்து ஒரு பெரிய ஒரு என்ஹெச்ஆர் இருக்கும், நேஷனல் ஹைவே மாதிரி இருக்கும். அந்த இடத்துல விமானங்களை இறக்குவது எப்படி, அந்த அந்த இடத்துலேருந்து விமானங்களை எப்படி நம்ம பறக்க வைக்கலாம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய விமானங்களை எதிரி ரேடார் சிஸ்டம் எப்படி கண்காணிக்காத வகையில் அதை நம்ம மறைத்து வைக்கலாம் அப்படிங்கிற பல விஷயங்களை இன்னைக்கு சோதித்து பார்த்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் பக்கா ஒரு யுத்த நேரத்தில் எப்படி விமானங்களை கையாள்வது அப்படிங்கிற மேனுவரிங் எல்லாமே செய்து பார்க்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய செய்தி தான். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் மறுபடியும் பிரைம் மினிஸ்டராக மாறிட்டார். ஆனால் கூடுதலான வாக்குகள் யார் வாங்கியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்ரான்கான் அவர்களுடைய அந்த கட்சி தான். ஸோ பிடிஐ அப்படிங்கிற இம்ரான்கான் அவர்களுடைய கட்சி மறுபடியும் அமைதியான ப்ரொட்டஸ்ட்டுக்கு அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். நம்ம ஊரில் பாகிஸ்தானில் நடந்தது எலெக்ஷனே கிடையாது, அது வெறும் வெறும் கண் துடைப்பு. ஸோ அதுக்கு எதிராக மக்கள் அமைதியான முறையில் போராடுங்கள். என்னப்பா இந்தியாவினுடைய அஹிம்சையை நீங்கள் கையில் எடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சார், நீங்கள் கையில் எடுத்த இந்த அஹிம்சையை கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி எடுத்திருந்தீங்கன்னா உங்கள் நாடு எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? பெரிய அளவில் எல்லாராலையும் போற்றப்படும் விதமாக. ஏன்னா நல்ல கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருந்தாங்க, செம்மையான நிறைய விஷயங்கள் உங்கள் நாட்டிலையும் செஞ்சுருக்கலாம். என்ன தீவிரவாதத்துக்கு முன்னுரிமை கொடுத்து அஹிம்சைக்கு நீங்கள் அடுத்த லாஸ்ட்டாக இந்தியாவை வெறுக்கக்கூடிய வகையில் எல்லா நபர்களையும் உருவாக்கி வைத்து விட்டீர்கள். அதுதான் நீங்கள் செய்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அடுத்ததாக பாகிஸ்தானை பற்றி பேசும்போது C A A, மறுபடியும் C A A நம்முடைய எல்லா மாநிலங்களிலும் அமல்படுத்தப்பட்டு விட்டது. சீக்கிரமாக அதற்கான முயற்சிகளில் முடிவுகளில் ஈடுபடுங்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் இன்னைக்கு இந்தியா முழுவதுமாக டாக் ஆகிருக்கு. ஸோ அதனுடைய அப்டேட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தேடி படிப்போம். யூஎன்ஆர்டபிள்யூ பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஸ்வீடன் மற்றும் கனடா போன்ற நாடுகள் அவங்களுடைய ஃபண்டை ரிலீஸ் பண்ணதுனால எகெயின் பாலஸ்தீனிய மக்கள் அங்கே இருக்கக்கூடிய அகதிகளுக்கு உதவுகிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏயை பொறுத்த வரைக்கும் நியூக்ளியர் பாம்பர் அப்படின்னு சொல்லி அறியப்பட போகிறது. அதே மாதிரி இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு மிசைல் அக்னி ஃபைவ் அப்படிங்கிறது சோதிச்சு பார்த்துருக்காங்க. மல்டிபிள் நியூக்ளியர் வார்ஹெட்டை இந்த அக்னி ஃபைவ் ஏவுகணையால் சுமந்து செல்ல முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக கொரியன் பெனின்சுலால தான். இந்த கொரியன் பெனின்சுலா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தெரியும், வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை. தென்கொரியா ஜப்பான் கூடலாம் சேர்ந்து இராணுவத்திகளை ஈடுபட்டு இருக்காங்க. வடகொரியா இதனால ரொம்ப பெரிய அளவில் கோபமடைந்து வருகிறார்கள். ஸோ அந்த இடத்துல எப்போ வேண்டுமானாலும் வடகொரியாவினுடைய அந்த முடிவின்படி போர் அப்படிங்கிறது தொடங்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. காசாலிருந்து கிட்டத்தட்ட பதினான்கு குழந்தைகள் இத்தாலிக்கு வந்தடைந்திருக்கிறார்கள் ஹையர் ட்ரீட்மெண்ட்டுக்காக. இதே மாதிரி ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுகிறது. ஆனால் என்ன, அங்கிருந்து அந்த குழந்தைகள் ராஃபா கிராசிங் வழியாக கிராஸ் பண்ண முடியாமல் இருக்காங்க என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக சைப்ரஸ்லேருந்து ஒரு ஷிப் கிளம்புது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா காசா பகுதிக்கு. ஆனால் அந்த ஷிப் இப்போதும் அதே இடத்துல தான் நின்றுட்டு இருக்கான். இன்னும் இஸ்ரேல் அதற்கான அனுமதியை தரவில்லை அப்படின்னு சொல்லி அந்த உதவிக்கான கப்பல் புறப்படாமலே நின்று வருகிறது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நேவி இன்னைக்கு என்ன செஞ்சு பார்த்துருக்காங்கன்னா ஒரு சிமுலேஷன் செஞ்சு பார்த்துருக்காங்க, வார்ஷிப் சிமுலேஷன். எதிரி நாட்டு கப்பல் மீது எப்படி நம்ம யுத்தம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சிமுலேஷனை செஞ்சு பார்த்திருப்பதாகவும் அதன் வழியாக ரஷ்யாவும் சின்னதாக விர்ச்சுவலாக அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, போர் ஒத்திகையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. லிபியா ஃப்ளட் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதம் ஆகிடுச்சு வந்துட்டு, ஆனால் இப்போதும் ஆயிரக்கணக்கான மனிதர்களை காணவில்லை. அவர்களை கண்டுபிடித்து தரும்படியோ இல்லாட்டி அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற அட்லீஸ்ட் அந்த News அஃபிஷியலாக சொல்லும்படியான ஒரு பெரிய ஒரு பேரணி இன்னைக்கு லிபியாவில் நடந்திருக்கு. சிரியாவில் கிட்டத்தட்ட முப்பதனாயிரத்துக்கும் அதிகமான குழந்தைகள் ஹியூமன் ரைட்ஸ் அபியூஸ் வழியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலை ஐநா சபையினுடைய ஒரு கிளை அமைப்பு கொடுத்திருக்கிறார்கள். Not only சிரியாங்க, இந்த யுத்தம் பாதித்த பல இடங்களிலும் குழந்தைகள் அவங்களுடைய மனநலம் ரொம்ப பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு வாழ்வு எதிர்காலம் பிறக்க வேண்டும் அப்படிங்கிற பெரிய ஒரு வேண்டுதல் நமக்கு எப்போதுமே இருந்து வருகிறது. ஸோ நிறைய செய்திகள் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் மட்டும் இல்லைங்க, நமக்கு வியூகம் அப்படிங்கிற சேனல் இருக்குது, அரசியல் சதுரங்கம் அப்படிங்கிற சேனல் இருக்குது, பொக்கிஷம் அப்படிங்கிற சேனல் இருக்குது, இன்னொன்றும் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு சேனலாக வரப்போகுது. ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.